Assalamu 'Alaikum, hello everyone, welcome to Shereen's World. Hi friends, இன்றைக்கி ஆப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தோசை அரிசி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கை அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுனா நிறைய இல்லை, கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு சிட்டிகையை விட கொஞ்சம் அதிகமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கப்பு சோறு, அதாவது நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸ் இல்லை அப்போ இருந்ததாகவே இருக்கலாம். அதை எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல வெள்ளையாக நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணி அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஓவர் நைட் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அது வந்து க நம்மளுக்கு புளிச்சு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்து நான் கரைச்சி வச்சுட்டேன். மார்னிங் வந்து மசாலா சூப்பராக நம்மளுக்கு வந்து ஆப்ப மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி சிம்பிளாக வந்து ஆப்ப மாவு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. அதுக்கப்புறமா ஆப்பம் பேன் எடுத்து நல்லா ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா நெய் ஊற்றி தீட்டிட்டு அதில் வந்து நம்மளோட ஆப்பம் பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆப்பம் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பஞ்சு பஞ்சாக வந்து நம்மளுக்கு ஆப்பம் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணுறது இல்லை. ப்ளீஸ் கமெண்ட் அண்ட் அப்போ தான் எனக்கு உங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சுக்க முடியும். இன்ஷால்லா நம்மளோட ஆப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியுமே. இது வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த நிறையா இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணாமல் சிம்பிளாக இதே மாதிரி நீங்கள் வந்து ஆப்பம் பேட்டர் வந்து ரெடி பண்ணி சுட்டு பாருங்கள், சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லை, ஓரளவு தண்ணியாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு அது ஆப்பம் வந்து கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அன்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.